துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதற்கு முந்தைய பதிவு ஐப்பசி மாத பலன்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசிக்குரிய பலன்களை பார்த்தோம். இப்போ நாம பார்க்க போற பதிவு அடுத்த 3 ராசிக்குரிய பதிவை பார்ப்போம். கடகம், சிம்மம், கன்னி. இந்த ஐப்பசி மாத பலன்களை இனி பார்ப்போம். இப்போ இந்த 3 ராசிக்காரங்க பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இந்த தொடக்கத்துல மேஷ ராசியை பற்றி சொல்லும்போது தொடக்கத்துல சில குறிப்புகளை சொல்லியிருப்பேன். தயவு செஞ்சு அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு உங்க ராசிக்கு வாங்க, ஏன்னா அப்பதான் புரியும். நான் வந்து அந்த இன்ட்ரடக்ஷனை மேஷ ராசிக்கு சொல்றதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். அதனால அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு கடக ராசிக்காரங்களும் சிம்ம ராசியும் கன்னி ராசிக்காரங்களும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நாம கடக ராசிக்கு ஐப்பசி துலாம் மாத பலன்களை பார்ப்போம். இப்போ கடக ராசியில குரு இருக்குது. அதாவது 8/10/25க்கு வந்தது. அதிசார முறைப்படி குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்திருக்கிறது. விரயஸ்தானாதிபதி விரயத்துல இருந்த குரு இப்போ ஜென்ம குருவாக வந்திருக்கிறது. உடனே நம்ம ஜென்ம குரு ராமர் சீதையை வனவாசம் போய் செய்தது அப்படின்னு போட்டுக்கூடாது. அதெல்லாம் இந்த காலத்துல அப்படி ஒன்றும் இல்லை. ஒருவேளை கடகராசிக்கு 7வது வீட்டை குரு பார்த்தா அப்படிலாம் நடக்காது. இருந்தாலும் இந்த கடகத்துல ஜென்ம குருவா வருகிறது. ஆனா அந்த குரு வந்து உச்சமாக இருக்கிறது. இந்த சந்திரன் வீட்டுல குரு இருக்கும்போது குருச்சந்திர யோகம் இல்ல சந்திர குரு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, குருச்சந்திர யோகம். ஏன்னா சந்திரன் வீட்டுல குரு வரும்போது, அது உச்சமான குரு வரும்போது, இதெல்லாம் 12 வருஷத்துக்கு ஒரு தான் அந்த உச்சத்துக்கு வரும். அப்ப இந்த குரு உச்சமாகி இருப்பது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான். ஆனா ஜென்ம குருவாக இருப்பதால் அதை பற்றி பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அதனுடைய பார்வைகள் பலமாக இருந்தால் இன்றும் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த குருவை பார்ப்பதற்கு முன்னால் இந்த சூரியன் ஐப்பசி மாசம் எப்படி இருக்கிறது? இதுக்கு முன்னாடி கடகத்துக்கு ரெண்டாவது வீட்டுக்குரிய அதிபதி தான் சூரியன். அதாவது இந்த கடக ராசிக்கு ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானம் இந்த மூணுத்துக்குரிய அதிபதி சூரியனே மூணுல இருந்தார். இப்போ சுகஸ்தானமான நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். தனாதிபதி சுகஸ்தானம் என்ற நாலாவது வீட்டுக்கு வந்து விட்டார். இப்போ 2 11 இந்த சுக்கிரன் அங்க போகுது. அப்போ இந்த தனாதிபதி சுகஸ்தானத்தில் வந்து சுக்கிரனோடு சேரும்போது அது நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். அதனால இந்த சூரியன் நீச்சமாயிடுச்சுன்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஆதிபத்தியம் ரெண்டாம் வீட்டுக்குரிய ஆதிபத்தியம் நாலாவது வீட்டில் இருப்பதால் சுகஸ்தானத்தில் இருப்பதால் நல்லது. இருந்தாலும் அது சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் மனைவியோட கொஞ்சம் இணக்கமாக செல்வது நல்லது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இணக்கமாக செய்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் இந்த சூரியன் நாலாம் இடம்ன்றது ஏதாவது இன்டர்வியூ எழுதுறது, இல்லை படிக்கிறது, மேற்கொண்டு படிக்கிறது, இதெல்லாம் சொல்ற இடம். அப்ப இந்த சூரியனோட புதன்ற எஜுகேஷன் இருக்குது, செவ்வாய்ன்ற கவர்மெண்ட் கிரகம் இருக்குது. செவ்வாய் வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கிரகம். ஸோ இதெல்லாம் ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக இவங்க ஏதாவது இன்டர்வியூ எழுதணும் இல்லை பரீட்சை எழுதணும்னா இந்த நேரத்தில் எழுதி கொள்ளலாம். அதாவது இந்த சூரியன் இந்த இடத்துக்கு வருவதற்கு முன்னாடியோ பின்னாடியோ இல்லை இருக்கும்போதோ எழுதி கொள்ளலாம். ஒருவேளை இப்ப எழுதுறவங்க ரிசல்ட்டை கூட இந்த சூரியன் விருச்சிக ராசிக்கு இந்த துலாம் ராசிக்கு வரும்போது நன்றாக இருக்கும். ஏன்னா இந்த ஆரம்ப கல்வி ஸ்தானாதி ரெண்டாம் வீட்டுக்குரிய அதிபதி சூரியன் நாலாம் இடம். இந்த டிகிரியை நீங்க வளப்படுத்திக் கொள்ளலாம். ஏதாவது படிக்கணும்னு நினைச்சா படிச்சிக்கலாம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம், ஏதாவது கோர்ஸ் பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இது சூரியனுடைய பலன்கள். அதே மாதிரி இந்த குரு சந்திரன் வீட்டில் வரும்போது குரு சந்திர யோகம் மேஜர் என்ன பண்ணா வேலையை மாத்தி குத்துரும். இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சவங்க இப்ப வேற இடத்துக்கு மாறி இருப்பாங்க. இதுதான் குரு சந்திரனை மீட் பண்ணும்போது, அதாவது குரு சந்திரனோடு இருந்தாலும் சரி, குரு சந்திரன் வீட்டில் இருந்தாலும், சந்திரன் குரு வீட்டில் இருந்தாலும், சந்திர தசை குரு புத்தி நடந்தாலும், குரு தசை சந்திர புத்தி நடந்தாலும் இந்த வேலை மாற்றம் அதுக்கு முன்பாக செய்துவிடும். இல்லைன்னா அந்த பீரியட்ல செஞ்சிடும். அதனால இதுக்கு முன்னாடி அந்த வேலையை மாற்றி இருந்தால் அதை வரவேற்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வேலை மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். அதனால இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போ இந்த கடகராசிக்கு புதன் மூணாம் வீட்டுக்குரிய அதிபதி, 12ஆம் விரயஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதியும் 12 3க்குரியவர் புதன். அந்த புதன் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார், நன்மைதான். அதே நேரத்துல இந்த சுக்கிரன் அங்கும் சேரும்போது இன்னும் நன்றாக இருக்கும். அதனால அந்த இடத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி சுக்கிரன் வந்து கடகராசிக்கு லாபாதிபதி, லாபாதிபதியும் 4 சுகஸ்தானாதிபதி, 4 11க்குரிய அதிபதி சுக்கிரன் தற்போது நீச்சமாக இருக்கிறார். அவர் 2/11/25 அன்று துலாமுக்கு வந்து நீச்சபங், சூரியனுக்கு நீச்சபங்கை ஏற்படுத்தி ஆட்சி பலம் பெறுகிறார். லாபாதிபதி சுக்கிரன் சுக்கிரன் வீட்டுக்கு வரப்போகிறார். அதே மாதிரி 4ஆம் வீட்டுக்குரிய அதிபதி 4ஆம் வீட்டிலே சுக்கிரன் இருக்க போகிறார். அதனால இப்போ தாயினுடைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா வந்துடும். இந்த சுக்கிரன் இங்க வரும்போது தாயும் நன்றாக இருப்பார். அதே நேரத்தில் தாயோட சுமூகமான உணவை நாமல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு பேச்சு வழக்கில் ஏதாவதுனா கூட நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா இந்த சுக்கிரன் சூரியனோட இருக்கும்போது, செவ்வாயோட உணர்ச்சிகரமான செவ்வாயோட இருக்கும்போது, அந்த தாய் ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் புதன் சூரியன் இருக்கும்போது தாயோட சற்று இணக்கமாக செல்வது நல்லது. ஏன்னா இந்த புதன் இருக்கும்போது தாய் தாஸ்துல புதன் தான் அப்ப எஜுகேட்டட் பர்சனா இருப்பாங்க அம்மா எப்பவுமே. ஏன்னா புதன் சூரியனுக்கு இது, செவ்வாய் வந்து கவர்மெண்ட். அப்ப கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டு எஜுகேஷன் துறையை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அந்த சூரியனே இங்க சிம்மத்துக்குரிய அதிபதி சூரியன் சிம்மத்துல கேது இருக்குது இல்ல, அப்ப இந்த கேது ரிட்டையர்மெண்ட்டை தரக்கூடியவர். அப்ப ரிட்டையர்மெண்ட்டுக்குரிய கிரகம் கேது அங்க இருக்குது, ஆனா சூரியன் 4ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இந்த இடத்துல வரும்போது, இந்த இடத்துல இருக்கும்போதோ அல்லது இங்க வரும்போதோ கிட்டத்தட்ட தாய் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய வேலையிலிருந்து ஓய்வு பெறுவார்கள் இல்லையா, அந்த ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலையை கூட அது தந்துவிடும். நல்லா இருக்கு. நல்லபடியா வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்க மாட்டாங்க, கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு நல்லபடியா வந்துருவாங்க. அப்ப இங்க ரிட்டையர்மெண்ட் இந்த கடகராசியை சேர்ந்த தாய்மார்கள் யாராவது அந்த குடும்பத்தில் வேலை செய்திருந்தால் பெற்றோர்கள், ஏன்னா தாய் ஸ்தானம் தான் 4ஆம் இடம். அப்ப 4ஆம் வீட்டுக்குள்ள சுக்கிரன் அங்க வரும்போது தாய்க்கு நீச்சபங்க ராஜயோகத்தை, அதாவது நல்லபடியா வேலை செஞ்சு நல்லபடியா ரிட்டையர் ஆனாங்க அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை அது செய்யும். இப்போ அடுத்தபடியா கடகராசியிலிருந்து குரு எந்தெந்த இடத்தை பார்க்கிறது? குரு 1 2 3 4 5, 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறது. புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிறார். அப்போ இந்த இடம் வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கிற இந்த குரு 21/12/25 வரைக்கும் அந்த பார்வை புத்திரஸ்தானத்தை தான் பார்க்கும். 5 7 9 கடகராசிலிருந்து 1 2 3 4 5 விருச்சிகம் பார்வை இருக்கிறது. 7ஆம் வீடு மகரம் பார்வை இருக்கிறது. 9ஆம் இடம் மீனம் பார்வை இருக்கிறது. 5 புத்திரஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்தை பார்க்கும்போது சில பேர் சில அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள்ல, பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இந்த இடத்துல சுபமாக செய்து கொள்ள முடியும். அப்ப அது ஒழுங்கா போகுதுன்னு அர்த்தம். குரு கடகத்துக்கு வந்தவனே 5ஆம் இடத்தை பார்க்கிறதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. புத்திரஸ்தானத்துக்கு நல்ல ஒரு கெயின் கிடைக்குது. அதனால இந்த இடத்தில் ஏதாவது மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்து கொள்ளலாம். மருந்து புத்திர குழந்தைக்காக மருந்து சாப்பிடலாம். இது செவ்வாய் வந்து தமிழ் மூலிகை மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ மூலிகை மருந்து, தமிழ் வைத்தியம், சித்தா வைத்தியம் இந்த மாதிரியும் செல்லலாம். அப்ப புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால் புத்திர வழியில் பலம் பெறுகிறது. அதே மாதிரி 7ஆம் வீடு, 7ஆம் வீட்டுக்குரிய மனைவி ஸ்தானம் கலத்திரஸ்தானாதிபதி. அப்ப கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுல கலத்திரஸ்தானம் வலுப்பெறும். பார்ட்னருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம போகும். அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறது. எப்பவுமே குரு நல்லா இருந்தாதான் புத்திரஸ்தானம் வலுவா இருக்கும். புத்திரஸ்தானத்துக்குரிய புத்திர காரகனே புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த புத்திரஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கார். அப்ப அம்மா ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வேளை இந்த கடகராசி சார்ந்தவர்களுக்கு அம்மா பணி செய்து கொண்டிருந்தால் அந்த பணி ஓய்வுக்கு பிறகு இவர்களுக்கு புத்திர வகையில் நல்ல குரோத் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ சில பேருக்கு குழந்தை வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி பிறக்குமா இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி பிறக்குமான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த கடகராசிக்கு பெரும்பாலும் தாய் தன் உத்தியோகத்தை விட்டு ஓய்வு பெறும்போது நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு பெரிதும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த 5 7 9 நல்ல குரு பார்வை கிடைப்பதால் 5ஆம் இடம் வலுப்பெறுகிறது, 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் பாட்னஸ்தானம் வலுப்பெறுகிறது, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. புரியுங்களா? அப்போ 9ஆம் இடம் மீனமா இருக்கிறதுனால் ஏதாவது வெளிநாட்டு தொடர்பு உடைய வேலைக்கு மாறுவாங்க. இப்ப இந்த வேலை மாற்றம் எப்பவுமே குரு கடகத்துக்கு வந்தா வேலை மாற்றம் குத்துரும். முன்னாடி இப்ப மிதுனத்துல கொடுத்துட்டு இங்க வந்துருவாங்க. அப்ப வேலை மாற்றம் ஏற்பட்டுத்தான் இந்த குரு இங்க வந்திருக்கிறது. அப்போ வேலை மாற்றத்தை கடகராசிக்காரர்கள் ஏற்றுக்கொண்டு பணிபுரிந்தார்கள் அவருக்கு இந்த வேலை மாற்றத்தினால சுபமான பலன்கள். 5ஆம் வீடு புத்திரஸ்தானம், 7ஆம் இடம் மனைவியால் கிடைக்கக்கூடிய புத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம் குழந்தை ஸ்தானம். அதனால எல்லாமே இந்த இடத்துல ஆஃப்டர் தாயுடைய ரிட்டையர்மெண்ட், தாய் ஓய்வு பெறும்போது, பணியிலிருந்து ஓய்வு பெறும்போது அதனுடைய துவக்க நிலை ஆரம்பமாகும். அதனால உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது, புத்திரப்பேறு கிடைக்கக்கூடிய பெருமளவு வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள்.
இப்போ நாம சிம்ம ராசிக்கு செல்வோம். இப்போ சிம்ம ராசிக்கு ஓனரே சூரியன் தான். இப்போ இவ்வளோ நாள் அந்த சிம்மத்துக்குரிய ஓனர் கன்னின்ற ரெண்டாம் இடத்துல இருந்தார். எப்பவுமே ராசியாதிபதி ரெண்டுல இருந்தாலும் ரெண்டுக்குரிய அதிபதி ராசியில இருந்தாலும் நன்மை தான். அதனால சிம்ம ராசிக்குள்ள தனஸ்தானத்துல இருந்தார், ரொம்ப நன்மை. இப்போ அந்த சிம்ம ராசிக்கு சூரியன் நீச்சமாயிட்டார். அப்ப இந்த இடத்துல அதுவும் நாலாம் வீட்டுல இருக்கிறார். அப்ப இங்க வந்து அம்மாவுடைய விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். டென்ஷன் இல்லாம பார்த்துக்கணும். டென்ஷன் இருக்கிற செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்துல தாயுடைய டென்ஷன் இல்லாம பார்த்துக்கணும் ஒண்ணு. அப்ப ரெண்டாவது, அந்த சூரியன் சிம்மாதிபதி சூரியன் நீச்சம் இல்ல, ராசியாதிபதி நீச்சம் ஆயிட்டாரு, அவருக்கு பலமே இல்லாம போயிடுச்சு. அப்ப இந்த பலம் பெறக்கூடிய விஷயம் 2/11/25 சுக்கிரன் வந்து அங்க சேரும்போது சூரியனுக்கு நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்பட போகிறது. சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த சூரியன் நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்கும் போது சூப்பரா இருப்பாங்க. அரசியல் தொடர்பான விஷயத்திலேயோ இல்ல தலைமை பதவியோ ப்ரமோஷனோ ஏதாவது மெரிட் பிரகாரம் பதவியோ கிடைக்கக்கூடிய உயர் பதவிக்கு கிடைக்கக்கூடிய சூரியன் நீச்ச பங்க ராஜயோகத்தில் வருவதால் 2/11/25 பிறகு அவர்களுக்கு நல்ல விஷயம் ஏற்படும். இப்போ சிம்ம ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்குரிய புதன் மூணுல இருக்கிறார், மூணாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். அதனால இது ஒண்ணு கெடுத்துக்க போறது, சூரியனாலையும் புதனாலையும் இவங்களுக்கு எந்த கெடுதி பலனும் ஏற்படாது. அதே நேரத்துல இப்ப இந்த குரு பார்வை 5 பாருங்க, சிம்ம ராசிக்கு 1 2 3 4 4 6 8ஆம் இடத்தை பார்க்கிறது. 4 சுகஸ்தானம், சிம்ம ராசிக்கு சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறது. அப்ப சுகமாக இருப்பார்கள். அதே மாதிரி 6ஆம் இடம் வியாதி, சத்ரு, நோய் ஸ்தானம், இந்த ஸ்தானத்தை குரு பார்த்த நோயற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி 4 6 8 8 ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால இந்த 3 இடங்களும் மிகப்பெரிய பலத்தை பெறுகிறது. அதனால குரு பார்வை, அது உச்ச பார்வை, கடகத்தில் தான் குரு உச்சமாகும். அதனால இந்த உச்ச பார்வை மிக நன்மையை தருகிறது. இவங்க என்ன ஒரே ஒரு விஷயம், இந்த லக்னத்துல இந்த சிம்ம ராசியில கேது இருக்கு பார்த்தீங்களா, இது ஒண்ணுதான் குழப்பமான விஷயம். ஏன்னா ராசியிலையோ லக்னத்திலேயோ சுபர்கள் இருக்க வேண்டும். ஆனா இங்க என்ன ஆகுது, சிம்மத்துல கேது இருக்கு. இது உட்குழப்பம், உள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஏதோ உடம்புல ஏதோ ஒண்ணு இருக்குது, ஏதோ நிம்மதி இல்லாத குறை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சூரியனுடைய வீட்டுல கேது இருக்கிறதுனால, சூரியன்றது அப்பா வச்சுங்களேன், இப்ப அப்பா இடத்துல கேது இருக்கிறதுனால அப்பாவை பற்றிய கவலை இருந்து கொண்டே இருக்கும். அவர் இருந்தாலோ இல்லை இல்லைனாலோ அவரை பற்றி நினைவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அவரை மறக்க முடியாதுன்னு அர்த்தம்.
சிம்மத்துல சூரியன் இருக்கும்போது, கேது இருக்கும்போது. அப்போ அந்த கேது சூரியன் வீட்டில இருந்தா அப்பாவை பற்றிய கவலை இருந்து கொண்டு வரும். சந்திரன் வீட்டில் இருக்கிறது இருந்தா அம்மாவை பற்றிய கவலை இருந்து கொண்டு வரும். இதுதான். ஏன்னா அந்த கேதுன்றது கவலை தரக்கூடியவர். அவர் யார் கூட சேர்ந்தாலும் அந்த கவலையை ஏற்படுத்தி விடுவார். அதனால இதுல இதை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில கேது அது இப்போ மாற போறது கிடையாது, அது கொஞ்சம் நாள் எடுக்கும். அதனால இப்ப மாற்றமான சூரியனோ குருவோ குரு பார்வையோ புதனோ சுக்கிரன் பெரிதும் இவர்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தாது. தாராளமாக அவர்கள் இந்த மாசத்தை தாண்டி வெளியே வரலாம். அடுத்தபடியாக கன்னி ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். இப்போ கன்னி ராசிக்கு முதல்ல கன்னிக்கு சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துச்சு. அதாவது விரையாதிபதி, விரையாதிபதினா செலவு பண்ணக்கூடிய இடம், செலவு பண்ண எக்ஸ்பென்சிவ் இடம். இப்ப 12ஆம் வீட்டுக்குரிய விரையாதிபதி தனஸ்தானத்தில் நீச்சமாயிடுது. 12ஆம் வீட்டுக்குரிய நீச்சமாகணும், அப்பதான் செலவை கம்மி பண்ணும். அது உச்சமாயிடுச்சுன்னா செலவு ஜாஸ்தி ஆயிடும். அதனால இங்க வந்து விரையாதிபதி தனஸ்தானத்தில், அதாவது கன்னி லக்கண ராசிக்குரிய ஓனர் புதன் வேற கூட இருக்கிறாரு, அது செலவு பண்ண விட மாட்டார். அதனால இங்க சூரியன் நீச்சமாயி விரையாதிபதி நீச்சமாவது நன்மைதான். இந்த நீச்ச பண்ற கிரகத்தோட இந்த சுக்கிரனை வந்து நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும் போது நல்ல விஷயத்தை அது செய்யும். அதே மாதிரி கன்னி ராசிக்கு புதன் ஓனர், அந்த புதன் சுக்கிரன் வீட்லயும் இந்த ரெண்டாம் வீட்டுக்கு தனாதிபதி கன்னி ராசியில் இருப்பதால் ஒன்று ஒன்று பரிவர்த்தனை யோகம் பெற்றுக் கொள்கிறது. அதனால கன்னி ராசிக்கு நல்ல ப்ராஃபிட்டபிள் மந்த்து. எதை தொட்டாலும் செல்வ செழிப்பா இருக்கான்னு சொல்லி பொண்ணாயிடுன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இந்த கன்னி ராசிக்கு தனாதிபதி மிகப்பெரிய பலத்தை பெற்று விடுகிறார். இன்னும் சுக்கிரன் வந்து சேரும்போது இன்னும் மிகப்பெரிய பலம். ஏற்கனவே தனாதிபதி சுக்கிரன் ராசியில இருக்கிறாரு, ராசிக்குரிய புதன் துலாம் லக்னம் தனஸ்தானத்துல உட்கார்ந்து பரிவர்த்தனை யோகம் இருக்குது. எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ராசிக்குரிய அதிபதி ரெண்டுல இருந்தாலும் ரெண்டாவது வீட்டுக்குரிய அதிபதி ராசிலேயோ இருந்தாலும் நன்மைன்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்க, கன்னி ராசிக்குரிய அதிபதி ரெண்டுல இருக்கிறாரு, ரெண்டுக்குரிய சுக்கிரன் ராசியில இருக்காரு. மிகப்பெரிய விஷயம். அந்த சூரியன் நீச்சமாக தான் தற்சமயத்துக்கு தான் சுக்கிரன் வந்து சேரும்போது இன்னும் பலம் பெற்ற விஷயம் ஆயிடும். தனாதிபதி தனஸ்தானத்துக்கு வர போறாரு, ராசியாதிபதி தனஸ்தானத்துக்கு. இப்ப 29/9/25 வரை இன்னும் நல்லா பிரகாசமா இருக்குது. அதனால சுக்கிரன் வரும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருப்பார்கள். இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்பது குடும்பத்தில் உணர்ச்சி வசப்படாமல், ஏன்னா சுக்கிரன் மனைவியோட பிளானட்டுக்குரிய இடம். சுக்கிரன்னா மனைவின்னு வச்சுங்களேன். இப்ப அந்த மனைவியோட இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஏற்கனவே நான் மேஷத்தை சொல்லியிருப்பேன், இந்த மனைவி இடத்துல சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் இருக்கும் காலங்களிலெல்லாம் மனைவியோட ஒத்து போக வேண்டும். அப்ப இங்க டென்ஷன் ஏற்படுத்தக்கூடாது, நம்மளா டென்ஷன் ஆகக்கூடாது, நம்ம அவங்களுக்கு டென்ஷன் ஏற்படுத்தக்கூடாது. கிட்டத்தட்ட மௌனம் விரதம் இருப்பது நல்லது. அப்ப இவங்க எந்த விஷயத்திலையும் நாசூக்கா நடந்து கொள்வது. ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல செவ்வாய் இருக்குது. இந்த செவ்வாய் கன்னி ராசிக்கு பாருங்க 8ஆம் வீட்டுக்குரிய அஷ்டமாதிபதி செவ்வாய் வாக்குஸ்தானத்துல இருக்கிறார். அப்போ இவங்க பேச்சாலே ஏதாவது போய் மாட்டிக்கூடாது இல்லையா? அதனால கன்னி ராசிகள் பேசாம என்னன்னா என்னன்னு சொல்லணும். மணிரத்னம் டைலாக் மாதிரி எஸ் ஆர் நோ ஒரு கட் ஷாட்டா பேசணும். அப்ப இவங்க பெரும்பாலும் பேச்சை இந்த செவ்வாய் 27/10/25 வரை இருக்கிறது. 27/10/25. இப்ப நாம ஐப்பசி மாசம் 18ஆம் தேதி. அப்ப 18ஆம் தேதின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27/10 ஒரு 10 நாள் வச்சுங்களேன். இந்த 10 நாள் செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதி செவ்வாய் கன்னி ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறது, வாக்குஸ்தானத்தில். அதுவும் குடும்பத்தில் பிரயோகப்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி தனமெல்லாம் கிடைக்கும். இந்த புதன் வந்து Astrology அறிவுபூர்வமான வேலைகளை செய்யக்கூடியவர். வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, வாக்குஸ்தானம் சுக்கிரன் இங்க நீச்சபங்க ராஜகத்துக்கு வரப்போகுது, அற்புதமான சுக்கிரன். அப்ப இவங்க வாக்குஸ்தானத்துல இன்னும் பலம் பெறுவார்கள். அப்ப இவங்க ஏதாவது ஃபெமிலியர் ஆகுறது, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு புகழடைகிறது. இப்ப யாராவது யூடியூப் வச்சிருக்காங்க, இல்ல மீடியால இருக்காங்கன்னா அந்த மீடியா தான் சுக்கிரன். இப்போ இந்த மீடியா தகவல் ஒளிபரப்பு மூலமாகவும் நல்ல பெயரை எடுக்கக்கூடிய, நல்ல பாராட்டுதல்களை பெறக்கூடிய விஷயங்கள் நல்ல நல்ல கண்டென்ட்டா போடலாம். ஏன்னா இந்த இடம் சுக்கிரன் வரும்போது இன்னும் அபிரிதமான விஷயமா இருக்குது. அப்போ ஐப்பசி மாசம் மிகப்பெரிய வாக்குஸ்தானம் தனஸ்தானம் எல்லாம் பலம் பெற்று விடும். அஷ்டமாதி செவ்வாய் 27/10 இருக்கும் வரை அந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் வாக்குகளை நீங்க தொழிலுக்கு பயன்படுத்தலாம். ஆனா குடும்பத்தில் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். ஏன்னா செவ்வாய் சூரியன் ரெண்டுமே ஹார்ட் கிரகம். அங்க வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்குது. அந்த சுக்கிரன் வந்து சேரும்போது சூரியனுக்கு இன்னும் பவர் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் தொழிலில் ஆளுமையை செலுத்துங்கள், தொழிலில் நல்ல அக்கறையை காட்டுங்கள், தொழிலில் நல்ல ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த தொழிலோ அதுல அற்புதமாக நீங்க வரக்கூடிய காலம். அதனால கன்னிராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் மிகப்பெரிய விஷயமா இருக்கிறது. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது, 11ஆம் இடத்தில் குரு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன் 2, 5, 7, 11லாம் குருவுக்கு நல்ல இடம்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்க, கன்னி ராசிக்கு 11 லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது. அந்த லாபஸ்தானாதிபதி குரு கன்னி ராசிக்கு சுகஸ்தானாதிபதி, 7க்குரிய அதிபதி. சுகஸ்தானம் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ஏழாவது கலத்திரஸ்தானம் பார்ட்னர் ஸ்தானம், அந்த ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது. அப்போ யாரையாவது வச்சு, இப்போ இது குரு புத்திரஸ்தானமா இருக்கிறதுனால, குருனாலே புத்திரக்காரகன் தனக்காரகன். அப்போ இதுல தன்னுடைய பசங்களை வச்சு நம்ம தொழிலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
மனைவியை வச்சும் தொழிலுக்கு படுத்தலாம் எப்படி. ஆனா இவங்களுக்கு கன்னி ராசிக்கு பாதகாதிபதி குரு. அதனால மனைவியை பயன்படுத்துறதுக்கு பதிலாக தன்னுடைய பிள்ளைகளையோ பெண்களையோ தன்னுடைய தொழிலுக்கு லிங்க் கொடுத்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. கன்னிராசிக்காரர்கள் தான் பெற்ற பிள்ளைகளை தன் தொழிலுக்கு முன்னேற்றமாக எதாவது செய்யணும்னா சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இடம் நன்றாக சுகஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நல்ல லாபம். அதுவும் குரு உச்சமாக இருக்கிறார். உச்ச பார்வை, அற்புதமான பார்வை. 1 2 3 4 5 கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறது. மகரம் 5ஆம் இடம் இல்லைங்களா? கன்னி ராசிக்கு 1 2 3 4 5, அதாவது 3 5 7 இந்த இடத்த மூணாவது தைரியஸ்தானம். தைரியஸ்தானம் தைரியமா எந்த தொழில வேணாலும் எந்த வேணாலும் அடிச்சு விடலாம், உங்க பேச்சு தான் எடுபடும் அப்படின்ற அளவுக்கு இங்க தைரியஸ்தானத்தை போய் தொழில் ரீதியாக நீங்கள் அந்த பேச்சு வன்மையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது மாதிரிலாம் வக்கீலா இருக்கணும் ரொம்ப அழகா பயன்படுத்தலாம். வாக்கை தொழிலாக வைத்து பிழைப்பவர்கள் அருமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மூணாம் இடம் தைரியஸ்தானத்தை பார்க்கிற தைரியஸ்தானாதிபதி செவ்வாய் வாக்கு ஸ்தானத்தில் இருப்பதனால நீங்கள் தைரியமாக பலன்களையோ ஏதாவது வாதாடுற விஷயத்தை தைரியமாக வைத்துக் கொள்ளலாம். அதே நேரத்துல அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு புத்திர வகையில் நன்மைகள் ஏற்படும். ஒருவேளை தான் பெற்ற பிள்ளைகளுக்கு புத்திரஸ்தானமே வரும் பரத புத்திர வகையில் ஏதாவது சுப விரயங்கள் வரலாம். அது நல்ல தகவலாக இருக்கும். ஏன்னா இந்த 21/12/25 வரைக்கும் அந்த பார்வை இருந்து கொண்டிருப்பதால் இதில் நல்ல தகவல்கள் தான் கிடைக்கும். புத்திரஸ்தானத்தை கன்னிராசிக்கு புத்திரஸ்தானத்தை குரு பார்த்து உச்சமான குரு அந்த புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் புத்திர வகையில் கன்னிராசிக்கு உரிய பிள்ளைகளுடைய புத்திர வகையில் நன்றாக இருக்கும். அதேபடி கன்னிராசிக்கு 1 2 3 4 5 6 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்கிறது. கலத்திரஸ்தானம் குருவுடைய இடமே. அதனால மனைவியினுடைய ஆரோக்கியங்கள்ல நிறைய கொஞ்சம் முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். மனைவியும் ஒருவர் காப்பாற்றப்படும். அதனால இந்த இடத்துல காப்பாற்றப்படுவது 3 தைரியஸ்தானம், புத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம். அதனால இந்த குரு இந்த பலன்களை மேம்படுத்தும். இப்போ நாம கடகம், சிம்மம், கன்னிக்குரிய ஐப்பசி மாச பலன்களை பார்த்தோம். இதுவரை தங்களிடம் உரையாற்றியது தங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இனி அடுத்த பகுதியில் துலாம், விருச்சிகம், தனுசு ராசிக்குரிய ஐப்பசி மாத பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.